ஸோ காய்ஸ், எதிர்ச்சியாக நம்ம ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. என்னென்ன நோட்டிஃபிகேஷன்னா அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா Samsung showroom job vacancy அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக அதில் ஜாப் போஸ்ட்னு போட்டு ஷோரூம் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னா ஷோரூம்லேருந்து நம்ம வந்து ப்ராடக்ட்டை வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி அப்படிங்கிறது தெரிய வருது. கரெக்டுங்களா? குவாலிஃபிகேஷனில் 12ஆம் படித்து முடித்தவங்க, அப்புறம் ITI, diploma, any degree, BE படித்து முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. கரெக்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை லொக்கேஷனில் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஷிஃப்ட்டு. பேசிக்காக நீங்கள் வந்து சேல்ஸ் ரூமில் போய் நம்ம ஜாப்புக்கு நம்ம அப்ளை பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பகல் மட்டும் தான். ஏன்னா நைட்டுக்கு யார் கடையை திறந்து வைப்பா? கரெக்டுங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 0 to 1 year கொடுத்துட்டாங்க. அப்போனா ஃப்ரெஷரும் உண்டு அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டும் கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா? சரி, அடுத்ததாக வந்து சேலரி பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. என்ன சேலரி கொடுத்துருக்காங்கன்னா சேலரி டீட்டெயிலில் வந்து இது வந்து சிடிசி சேலரின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இன்சென்டிவ் அலவன்ஸ் சொல்லிட்டு தனியாக இன்னொரு சேலரி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டு இது மாதிரி கொடுத்துருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறமா மெடிக்கல் இன்சூரன்ஸு, இன்சென்டிவ் அலவன்ஸ் அப்படின்னு எக்கச்சக்கமான ஒரு பெனிஃபிட் வந்து இருந்துருந்துச்சு. ஓகேங்களா? சரி, இது உண்மையா பொய்யா எப்படி என்ன ஏதுன்னு தெரில. ஸோ அதையுமே நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நம்மளோட சேனலே என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா?
சார் சொல்லுங்கள், கால் பண்ணுங்க.
சார், அந்த ஆன்லைனில் ஜாப் பார்த்துருந்தோம்.
ம், வேகன்சி இருக்குதும்மா. எந்த லொக்கேஷன்மா நீங்கள்?
சார், நாங்கள் நேட்டிவ் இங்கே திருச்சி கிட்ட சார்.
நேட்டிவ் திருச்சிக்கிட்டீங்களா? சரி, ஓகே. இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கீங்களா, எங்கே இருக்கீங்க?
இல்லை, நான் சென்னை ரீலோகேட் ஆகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓ, அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
இல்லை, அப்படின்னா நான் எடுக்கிறது ஆல் ஓவர் தமிழ்நாடு எனக்கு வேகன்ட் இருக்குது. ஓகேனா நான் திருச்சி ஏரியாவில் கூட பிளான் பண்ணிக்கிறேன்.
சார், சேல்ரி இப்படி 12th தான் படிச்சிருக்கோம்.
ம், நோ இஷ்யூ, மாற்றிக்கலாம். துறையூர் உங்களுக்கு நியர்பை வருமா?
துறையூர் ஆமாம் சார், கொஞ்சம் நியர்பை தான் வரும் சார்.
எத்தனை கிலோமீட்டர் வரும்?
ஸோ 12 கிலோமீட்டர்ஸ் வரும் சார்.
ஓ, டோல்னா போயிட்டு வரலாம், ப்ராப்ளம் இல்லை.
ம்.
எனக்கு துறையூரில் எனக்கு ஒரு சாம்சங் எனக்கு ஒரு ப்ரொமோட்டர் தேவைப்படுது. என்னோடய ஒர்க் ப்ரூஃப்னு சொல்லிடுறேன். நான் எடுத்தது எல்லாமே சாம்சங் பிராண்ட் மொபைல் இருக்குல்ல,
ஆமாம் சார்.
அதுக்கு வந்து பிராண்ட் ப்ரொமோட்டர் எடுத்துட்டேன். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லா துறையில் இருக்க அந்த சத்யா, வசந்தம், வாட்டர், அதே மாதிரி மொபைல் ஷாப்பில் நம்ம சாம்சங் மொபைல் மட்டும் சேல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதான் nature of work.
Okay okay.
அவங்களுக்கு ட்ரைனிங் வாட்டவர் எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க.
சரி சார்.
பட் ஆனால் ஷோரூமில் ஒர்க் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்களா?
ஷோரூமில் சொல்லி கொடுத்துருவாங்களா சார்? நான் ஃப்ரெஷர் தான்.
ம், ட்ரைனிங் கொடுப்பாங்கம்மா, ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா இப்போ ரேம் ரோம் இன்டர் மெமரி அது மாதிரி தான் சொல்லி கொடுத்தா கற்றுப்பீங்களா?
ஆ, கற்றுப்பேன் சார், கற்றுப்பேன்.
அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
சரி சார்.
ட்ரைனிங் உங்களுக்கு ஒரு 4 to 5 days அங்கே கொடுப்பாங்க, கொடுத்தா எடுப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா?
சரி
சேலரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 17,500 ரூவா சிடிசி வரும்.
சரி சார், ஓகே. அதில் 50,000 ரூபாய் வரைக்கும் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க.
டேக் ஹோம் 14,000 வரும். அந்த 50,000 வந்து உன்னோட இன்சென்டிவ் பேஸ்க்காக இருக்கும்.
Okay sir, okay okay
ஆக்சுவலாக 50,000 இல்லை, 1 லட்சம் வாங்குற பசங்களாம் இருக்காங்க. ஆனால் எல்லா ஷோரூம்லாம் வாங்காது.
okay okay. அது இன்சென்டிவ்னா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரியா?
நான் ஒரு ஷோ நல்லா ஹை ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு சில பசங்க நல்லா ஹை சேலரியாக இருப்பாங்க, நல்ல ஷோரூம் போவானுங்க, அவங்க இன்சென்டிவ்ஸ் அதிகமாக வாங்குவாங்க. நம்ம வேல்யூ பண்ணாத கடையில் போனால் இன்சென்டிவ்ஸ் அவ்வளோ ஏர்ன் பண்ண முடியாது.
சரி சார்.
நான் எடுத்தது எல்லாமே இப்போ ஆர்ஆர்எஃப் கவுண்டர் தான் எடுக்கிறேன்.
ஓகே ஓகே.
இதில் நல்லா இன்கம் வரும். சரியா?
சரி சார். Okay sir.
ஓகேண்ணா, நான் துறையூர் ஷோரூம், ஏன்னா ஷோரூம் டைம் தான். காலைல ஒரு 10 மணிக்கு போகிறேன்னா நைட்டு ஒரு 8:30 9 மணி வரைக்கும் ஷோரூமில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டைம் செட் ஆகுமா உனக்கு?
டைம் ஓகே தான் சார். இப்போது நேரில் வரணும்னா எங்கே சார் வரும்?
நீ இங்கே வர வேணாம். தென்னூர் இருக்குல்ல, திருச்சி,
ஆமாம் சார்.
அந்த மகாத்மா காலேஜ்க்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்சங் எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் ஒன்று இருக்கும்.
சரி சார். Okay sir.
அந்த ஸ்டோரில் நான் இன்டர்வியூ அலைன் பண்ணுறாங்க. திருமால்னு ஒரு சார் இருப்பார், அவர் போய் நீ மீட் பண்ணு, நாளைக்கு போய் மீட் பண்ணு.
சரி சார்.
சரியா? ஓகேனா அவர் இன்டர்வியூ எடுத்துட்டு அவர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடுவார்.
ஆ சரி சார்.
ஜாயினா நீ அங்கேயே ஒரு 2 நாள் ட்ரைனிங் மட்டும் போய் அட்டன் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோ.
சரி சார். ஓகே. சரி சார், நான் அப்போ கிளம்பும்போது உங்களுக்கு கூப்பிட்றேன் சார்.
சரியா? எனக்கு வந்து உன்னோட ரெஸ்யூம் அனுப்பிச்சிட்டு எனக்கு துறையூர்னு எனக்கு டைப் பண்ணி விடா.
சரி சார். Okay sir. Okay sir.
அனுப்பிச்சி விடு, நான் சார் அட்ரஸ் தரேன், ப்ளஸ் அவர் நம்பர் தரேன், நீ பேசிக்கோ.
இது பேமெண்ட் எதுவும் கட்டணுமா? இதுக்கு காசு எதுவும் கொடுக்கணுமா?
ஏம்மா பேமெண்ட் கொடுக்குறா? அதெல்லாம் கட்டாதம்மா, Direct hiring தான் எடுக்கும்.
சரி sir. Okay sir.
இன்கேஸ் பேமெண்ட் கட்டாத நீ எங்கேயுமே ஒரு போகாத.
Thank you sir. Okay sir. Okay.
இங்கே இது வேறு இடத்துல சொல்கிறேன். இன்கேஸ் நானும் இல்லை, எங்கே பேமெண்ட் கேட்டாலும் அங்கே நீங்கள் ஜாயின் பண்ணாத.
சரி சார். ஓகே. சரி sir. Thank you sir. Thank you sir. Okay.
சரிம்மா.
காய்ஸ், இந்த நோட்டிஃபிகேஷனை பார்க்கும்போது நம்ம செக் பண்ணி பார்த்தோம். பார்த்ததில் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே தான், ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து சென்னைன்னாங்க. சென்னைனா இப்போ நான் இருக்கிறது திருச்சின்னு. ஆக்சுவலி உண்மையானது திருச்சி கிடையாதுங்க, சொல்லுவோமே சொல்லிட்டு திருச்சி சொல்லியிருந்தோம். பரவாயில்ல, ஓகேங்களா? ஸோ கொடுத்துருக்கிறதெல்லாம் ஓகே தான். ஆனால் 50,000 ரூபாய் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க இல்லை. ஸோ அதுக்கு மேலேயே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேரில் போய் பார்த்தா தெரியும். ஸோ நல்ல வேலை நம்மகிட்ட எதுவும் காசு எதுவும் கொடுக்கல, கேட்டாலும் நம்ம கொடுக்க போகிறது கிடையாது. ஓகே, இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்தராக உங்களுக்கு எதையும் விசாரிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நம்ம விசாரிச்சிருவோம். ஓகேங்களா?